அப்போது அந்த விளக்கு எதை விளக்கும்? துன்பத்தை மட்டும் விளக்கும், சந்தோஷத்தை ஈர்க்கும். ஆனால் துன்பம் வரும் காலத்தில் அதை ஓங்கி அடிப்பதை தாங்கி அடிப்பதற்கான ஒரு குறைக்கக்கூடிய சக்தி தான் விளக்கு. அதான் துன்பத்தை விளக்கும். அழகாக கிழக்கு முகமாக ஒரு மண் விளக்கில் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. Ruthratcham, அது Ruthratcham வந்து பார்த்திங்கன்னா ஆறு முகமாக இருக்கலாம், அஞ்சு முகமாக இருக்கும். ஒரு முகம் மட்டும் நம்ம போட வேண்டாம். வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இந்த பதிவு மிகவும் முக்கியமானது. ருத்ராஜ விளக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். ருத்ரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா அதீத பவர். இப்படி அற்புதமான ஒரு சக்தி, அதிகமான சக்தி, அதீத ரூப அப்படின்னு சொல்லும்போது தான் Ruthratcham அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ருத்ராஜங்கிறது பார்த்திங்கன்னா சிவனுடைய மிகப்பெரிய ஒரு பொருளாக Ruthratcham பார்க்குறோம். ஸோ அணியலாம், அதேமாதிரி பார்த்திங்கன்னா பூஜையில் வைக்கலாம். அதேமாதிரி விளக்காய் காயும் பொழுது விளக்காய் காயும் பொழுது அதில் நம்மளுடைய சாந்த சக்தி சாய்ந்து கிடக்கும். அதாவது நம்மளுடைய சரணாகதி சாய்ந்து கிடக்கும். அதான விளக்கம். அதாவது விளக்கு என்பது துன்பத்தை விளக்கும், துன்பத்தை போக்கும், அதான் விளக்கு. அப்போது அந்த விளக்கு எதை விளக்கும்? துன்பத்தை மட்டும் விளக்கும், சந்தோஷத்தை ஈர்க்கும். அப்போது என்ன பண்ணணும்? ருத்ராஜ விளக்கு, ஒரு அழகான ஒரு மண் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. வேறு எந்த விளக்குலையும் போடலாம். மண் விளக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம பூஜை அறையிலே வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் திரி, எந்த திரி வேணாலும் இருக்கலாம். கிழக்கு முகமாக நம்ம ஏற்றக்கூடிய இந்த ருத்ராஜ விளக்கு துன்பத்தை போக்கும். ஒரு மனுஷனுக்கு துன்பம் எவ்வளோ பெரியப்பட்ட கொடீசனாக இருந்தாலும் துன்பம் என்பது அவங்க வீட்டில் வாழ்க்கை, ப்ளஸ் மைனஸ் தான் வாழ்க்கை. இன்பம் துன்பம், அதாவது மேடு பள்ளம் எப்படி இருக்கிறதோ அதுமாதிரி துன்பம் இன்பம் ஒரு மனுஷனுக்கு இருந்தே தீரும். ஆனால் துன்பம் வரும் காலத்தில் அதை ஓங்கி அடிப்பதை தாங்கி அடிப்பதற்கான ஒரு குறைக்கக்கூடிய சக்தி தான் விளக்கு. அதான் துன்பத்தை விளக்கும். லெஃப்ட்டு ரைட்டு ரைட்டு மேலே அப் அண்ட் டவுன் எப்படியாவது வந்து ஏதோ ஒரு மனுஷன் ஒருத்தனுக்கு துன்பம் வரும். துன்பம் இல்லாத மனிதன் எதுவும் இல்லை. அதை சார்ந்து சாரமாக்கி சாராக்கி நம்மளோட எப்படிலாம் வச்சுக்கிறோங்கிறது தான் நமக்கு. அப்போ சாரம் சார்ந்து அப்படின்னு வருது இல்லையா? அப்போது இந்த விளக்கை ஏற்றுவதற்கான முறை வெள்ளிக்கிழமை. மற்ற நாள்லையும் ஏற்றலாம், வெள்ளிக்கிழமை சிறப்பாக இருக்கும். அழகாக கிழக்கு முகமாக ஒரு மண் விளக்கில் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. Ruthratcham, அது Ruthratcham வந்து பார்த்திங்கன்னா ஆறு முகமாக இருக்கலாம், அஞ்சு முகமாக இருக்கும். ஒரு முகம் மட்டும் நம்ம போட வேண்டாம். ஒரு முகம் இருந்தால் பூஜையில் வச்சுக்கோங்க. அது எத்தனை முகமாக இருந்தாலும் அதில் வந்து விளக்கில் போட்டுக்கலாம். ஸோ எண்ணெயில் போடும்போது உங்களுக்கு Ruthratcham ஒன்றும் பெரிய வீணாகாது. ஸோ ஐந்து முகம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஐந்து கோடுகளும் ஐந்து பஞ்சபூதங்களை குறிக்கும். ஸோ உங்களுக்கு தேடி கிடச்சி அஞ்சு பூதம் நார்மலாக கிடைக்கிறது தான் அஞ்சு முக Ruthratcham. அதை வாங்கி ஒரே ஒரு விளக்கில் ஒரே ஒரு பீஸ் உள்ளே போட்டு விளக்கு ஏற்ற ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த வீட்டில் துன்பம் தீரத் தொடங்கும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஒரு ருத்ராஜத்தை எப்படி நம்ம விளக்கில் போடுறது? விளக்கில் எரிக்கலை, நம்ம சாரத்தை மட்டும் எடுக்கிறோம். ஒரு விளக்கில் அது பாட்டுக்கு அந்த எண்ணெயிலே கிடக்குது. அதோட சக்தி எப்படி நம்ம போட்டிருந்தாலும் நம்மளுடைய உடம்போட வெப்பம் பஞ்சபூதத்தோட வெப்பத்தில் கலந்து தான் உரையாடிட்டுருக்கு. அதேமாதிரி தான் அந்த ருத்ராஜத்தை நம்ம விளக்கில் போடும்பொழுது அதை எரிக்கவில்லை, அதோட சாரத்தை எப்படி விளக்கு வந்து பார்த்திங்கன்னா திரி வந்து எண்ணெயை இழுத்து தீபமாக எரித்து துன்பத்தை விளக்குகிறதோ அதேமாதிரி அதோட சக்தியையும் சேர்த்து நமக்கு கொடுக்கும். வீட்டுக்கு கொடுத்துட்ருக்கும் பொழுது துன்பம் தீர்க்கும், எப்பேற்பட்ட நெகட்டிவிட்டியும் உடைக்கும், ஒவ்வொருத்தரும் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய துன்பங்களை தீர்க்கும். ஏதோ ஒரு தாக்கம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஏன்னா ஒரு மனசில் ஒரு பயம் இருக்கும். மனசில் உள்ள துன்பத்தை போக்கினாலே போதுமான விஷயம். கோடி செல்வம் வரும்னு சொல்லுவாங்க. ஆயிரம் சம் பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் மனசில் ஏற்பட்டுவிட்ட துன்பத்தை போக்குவதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தானாக போகணும். அதுக்கு தெய்வத்தால் மட்டும்தான் உண்டு, அது விளக்கினால் மட்டும்தான் உண்டு. இப்படி Ruthratcham போட்ட அந்த விளக்கை நம்ம பார்க்கும் பொழுது, அந்த பார்வையில் இருக்கிற ஒரு சக்தி இருக்கும் பொழுது மனசு ஒருநிலைப்பட்டு அங்கே அவங்களுக்கு பக்குவம் கிடைக்கும், ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். ஸோ அதனால் துன்பத்தை கண்டிப்பாக போக்கும். அதனால் ஒரு மண் விளக்கு போதும். ஒரே ஒரு ருத்ராட்சம் அஞ்சு முகமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அதை போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், விளக்கில் ஏற்றுவோம், அவ்வளோதான். இது ஒரு ஒன் ஹவர் எரிஞ்சாலே போதும். ஒரு நாள் முழுக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலை மாலை ஏற்றினால் அந்த வீட்டில் ஏதோ ரூபத்தில் வரும் துன்பம், இல்லை இருக்கும் துன்பம், இல்லை இருந்து கொண்டிருக்கும் துன்பம் இருக்குது பார்த்தீங்களா, இதை குறைக்கவே இந்த ருத்ராட்ச விளக்கு ஒரு அற்புதமாக இருக்குது. அந்த காலத்துலலாம் ஏற்றிருக்காங்க. சிவன் கோயிலெல்லாம் போய் போனீங்கன்னாக்கா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதனால் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது ஒரு ருத்ராட்சம் கிடக்கும். அந்த விளக்கில் பெரிய விளக்கு இருந்துச்சுன்னா அது ருத்ராட்சம் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் இது வந்து போடலாமா வேணாங்கிற ஒரு சந்தேகம் வேண்டாம். ஏன்னா நம்ம ருத்ராட்சத்தை எடுக்கலை, அதோட சாரத்தை மட்டும்தான் எடுக்கிறோம். மீண்டும் சொல்கிறேன். அதனால் வீட்டில் ருத்ராட்ச விளக்கு ஏற்றலாம். ஏற்றும் பொழுது துன்பம் கண்டிப்பாக குறையும், படிப்படிப்பாக குறையும். அதனால் அற்புதமான நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையை தொடங்குங்கள். இதை வந்து எல்லா நாளும் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் ஏற்ற முடிஞ்சாலும் வெள்ளிக்கிழமை ஏற்றுங்க. ஸோ எல்லா நாளும் கோலும் எல்லாம் வெற்றியை மட்டுமே தரும். துன்பத்தை போக்கக்கூடிய அற்புதமான இந்த ருத்ராட்ச விளக்கை வீட்டில் ஏற்றினால் எப்பேற்பட்ட துன்பத்தையும் குறைத்து நமக்கு அருள் புரிவார் சிவபெருமான். அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசியம். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.